Hi guys, welcome back. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ். நான் உங்கள் புவி. இதோட இந்த டிராமா முடிய போகுது. நீங்க எவ்வளோ இந்த டிராமாவை லைக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டா எபிசோட்குள்ள போயிடலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ என்ன பண்றாரு, ஒரு மெடிக்கல் போயிட்டு இந்த மாதிரி கழுத்துல தழும்பா இருக்கு, இது சரியா வரதுக்கு ஏதாவது மருந்து இருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. இப்படி கேட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு மருந்துலாம் எதுவும் இல்ல, தன்னாலே சரியாயிரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதும், இந்த தழும்பு எத்தனை நாளா இருக்குன்னு கேட்ட உடனே 13 வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னது 13 வருஷமா ஒரு தழும்பு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு, நான் வேணா மருந்து கொடுக்குறேன், மேபி 2 or 3 வீக்ல சரியாக சான்ஸ் இருக்கு, அப்படி இல்லைன்னா சரியாகாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மருந்து கொடுக்குறாங்க. ஹீரோ வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு வெளியில வந்து பார்த்தா ஹீரோயின் கொடையோட அங்க நிக்கிறாங்க. இப்ப ஹீரோ கிட்ட போயிட்டு எப்படி நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும் போது, அவங்க அம்மாக்கு கனவு வந்துதான் இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு வெளியில கொடை இல்லாம வந்து நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் ஐனாவோட ஸ்கூல்ல ஐனாவோட ஃப்ரெண்டு இருப்பா இல்லையா, அதாவது அவளை ரூம்ல வச்சு பூட்டாலே அந்த ஃப்ரெண்டு மட்டும் தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. மத்த எல்லாரும் தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐனாவும் இந்த ஸ்மார்ட் பாய் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப எல்லா கேர்ள்ஸும் அவ தனியா உட்காந்து சாப்பிடறத பார்த்து அவளை வெறி பேத்துறாங்க. அதனால ஐனா என்ன பண்றா அப்படின்னா, அவளுடைய ஃபுட் எடுத்துட்டு போயிட்டு அவ பக்கத்துல உட்காந்து அவ கூட உட்காந்து சாப்பிடுறா. இப்போ அந்த பொண்ணு என்ன கேக்குறா, என்ன என் மேல பரிதாபப்பட்டு இங்க வந்து சாப்பிடுறியா அப்படின்னு கேட்கும் போது, பரிதாபம்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ என் ஃப்ரெண்டு தான், உன் கூட சாப்பிடுறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, உன்னுடைய பரிதாபம்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சாப்பாடு எடுத்துட்டு அப்படியே எழுந்து போயிடுறா. இந்த கதை இங்க நடந்துட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் ஹீரோட சிஸ்டர் என்ன பண்றாங்க, செம்மையா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது செம்மையா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஃபிட்டான கேர்ள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும் போது ஹீரோட சிஸ்டர் அந்த ஜிம் கோச் இருக்கால, அவ அந்த இடத்துக்கு வரா. வெளியில போய் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கும் போது அவ என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு டைம் இல்ல, என்னால சாப்பிட வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றா. இவ்வளோ இப்படி சொல்றா, சாப்பாடுனாலே பறந்துட்டு போயிருவா. ஆனா இப்ப இப்படி சொன்ன உடனே அவ அதுக்கு என்ன சொல்றா, நான் ஒருத்தவங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக கூட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், யார் அதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பைல்வான் தாங்க. அவளை அவ பார்த்த உடனே அப்படியே ஷேக் ஆயிடுறா. அவ மேல ஒரு அஃபர் வந்துடுது. ரொம்ப பிடிச்சு போகுது அவளுக்கு. என்ன நீ இவரை கூட்டு வந்திருக்கிய, என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்கும் போது, இங்க கோச் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்த இல்லையா, எக்ஸ்ட்ரா நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க, கோச் இல்ல அப்படின்னு சொன்னியே, இவரை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னதும், என்னது வச்சுக்கிறதா அப்படின்ட்டு அவ கேக்குறா. வச்சுக்கோன்னு அப்படி இல்லம்மா, கோச்சா வச்சுக்கோன்னு சொன்ன அப்படின்றா. சரி ஓகே ஓகே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவளும் சொல்றா. இப்போ அவ என்ன சொல்றா அப்படின்னா, இவனை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் பிளாஷ்பேக்கு போறாங்க. இவ ஃபுட் ஆர்டர் பண்ணும் போதெல்லாம் நம்ம சார் தான் ஃபுட் எடுத்துட்டு வந்து டெலிவரி பண்றாரு போல இருக்கு. அப்போல இருந்து இவரும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் மனசுல அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு. ஒரு முகத்தை பார்த்தாலே தெரியுது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவளுக்கும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கும் இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்க 3 பேரும் பேசிட்டு இருக்கிறது அந்த டாக்டர் இருக்கான் இல்லையா, அவன் ஒளிஞ்சு நின்னு ஒட்டி கேக்குறான். இப்போ இவன் என்ன பண்றா, ஜாக்கிங் போறதுக்காக அப்படியே போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும் போது அவன் வழி மறைச்சு, இங்க பாத்தியா உன்னோட வீடியோ, இதை இணையத்துல பரப்பி விட்டுருவேன், மரியாதையா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவளை மிரட்டும் போது, இந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்குப்பா இன்டர்நெட்ல, நீ வேணா இன்டர்நெட்ல போட்டுக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு அவ போனதும், இப்போ அந்த இடத்துல பைல்வான் எப்பயுமே ஃபாலோ பண்றது தானே இவர் வேலை, அவளை ஃபாலோ பண்ணி அங்க வந்திருப்பான் போல இருக்கு. அவனை பிடிச்சி என்ன நீ மிரட்டிட்டு இருந்தா, என்ன இருக்கு அந்த போன்ல அப்படின்ட்டு அவனை தள்ளி விடுறான். தள்ளி விட்டதுக்கு அப்புறம் அவன் மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்குங்க அவன் இடிச்ச இடியில. அப்ப அந்த போனை கையில எடுத்து, இந்த போன் உனக்கு வேணுமா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க பக்கத்துல இருக்க ஒரு குளம் மாதிரி இருக்கு, அங்க தூக்கி போட்டுறான். இவன் அந்த குளத்துல இறங்கி அந்த போன் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. ஹீரோவோட அம்மாக்கு இப்போ பயங்கரமா கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா, கனவுல ஒரே நெருப்பா இருக்கு. அப்படியே அலண்டி எழுந்திருக்கும் போது இப்ப ஹீரோ அந்த இடத்துக்கு போயிட்டு கேக்குறாரு, உங்க கனவுல என்னெல்லாம் வந்ததுன்னு சொல்லுங்க, அப்பதான் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க முடியும் அப்படின்னு கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய ஸ்கூல் இருந்தது, அந்த ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட் எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க, நிறைய பேர் அவங்களுக்கு கம்பளி போட்டு போத்துறாங்க, அந்த இடத்துல நீ இருந்த அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற ஏதாவது வந்துதா அப்படின்னு கேட்கும் போது இதுக்கு மேல எனக்கு சரியா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோ என்ன பண்றாரு, உடனே கிளம்பி அவர் ஒர்க் பண்ண அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கேஸை பத்தி இன்னும் விசாரிக்கிறாரு. அங்க இருக்கவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 13 வருஷம் ஆச்சுப்பா, இன்னும் நீ அதை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கியா, அதை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. இப்போ ஹீரோட வீட்டுல ஹீரோட அப்பாவும் ஹீரோயினும் சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுமா அப்படின்ற மாதிரி அவரு சொன்னதும் அவ போயிட்டு அங்க இருக்க ஸ்டிக் எடுக்கிறா. இப்படி எடுக்கும் போது அவரே வந்து அதுக்குள்ள ஸ்லோ பண்ணிடுறாரு. ஹீரோயின் போயிட்டு அவர்கிட்ட என்ன கேக்குறா அப்படின்னா, உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட யாருமே கேட்டதில்ல, கேட்ட முதல் பர்சன் நீதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கப்புறம் நான் இருக்கேன், கண்டிப்பா கேட்பா அப்படின்ட்டு அவ சொல்றா. இப்ப டின்னர்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாரும் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க ஹீரோ உட்காந்து இருக்காரு. எல்லாரையும் சாப்பிடறத பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவரால் சாப்பிட முடியல, மனசுக்குள்ள ஏதோ போட்டு உறுத்திட்டே இருக்காரு. இப்ப எனக்கு பசிக்கலன்னு அப்புறமா சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. ஹீரோயின் உடனே எழுந்து போயிடுறா. எல்லாரும் போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயின் போயிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது அவர் பக்கத்துல வந்து படுக்கவே இல்லை. அவளுக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. உடனே கிட்ட போயிட்டு அவர் கழுத்துல இருக்க ட்ரெஸ்ஸை விலக்கிட்டு பார்த்தா அங்க அவருக்கு தழும்பு இருக்கு. அதை பார்த்த உடனே அவளுக்கு ஷாக் ஆயிருது. ஏன் என்கிட்ட சொல்லல, என்கிட்ட இருந்து எதுக்கு மறைச்சிங்க, நான் இப்பவே போயிட்டு சொல்ல போறேன், இந்த தழும்பு எப்படி வந்தது அப்படின்ட்டு கேட்கும் போது, நான் டைம் டிராவல் பண்ணி போயிருந்தா அப்ப நீ சின்ன குழந்தையா இருந்தா அந்த சைக்கிளை நான் தள்ளிட்டே போகும்போது அங்க இருக்க செடி என் கழுத்துல பட்டு காயமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஹீரோயின் நான் இப்பவே போயிட்டு சொல்ல போறேன்னு சொல்லியிருப்பாள்ல, அதுக்கு ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு ஒரு நாள் ஐநாக்கு காம்படிஷன் நடக்க போகுது, அந்த ஒரு நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
டூடாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறா. சீனை கட் பண்ணா ஹீரோட அம்மாக்கு பயங்கரமா கனவு வருது. அப்படியே கண் விழிச்சு பாக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து தண்ணி கொடுத்து என்னமாச்சு அப்படின்னு கேட்ட உடனே இப்ப ஹீரோட அக்காவை கூப்பிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க, ஐனாவோட காம்படிஷன் நடக்க போகுதுல்ல, அந்த இடத்துல தீ விபத்து நடக்குது, அப்போ நீ பறக்கிற மாதிரி எனக்கு கனவு வந்தது அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவ அதுக்கு என்ன சொல்றானா, எக்காரணத்தை கொண்டும் நாளைக்கு நான் பறக்கவே மாட்டேன், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்டு போறான். இப்ப எல்லாரும் கிளம்பி காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அதாவது ஹீரோ, அவங்க அப்பா அம்மா, ஹீரோயின் எல்லாரும் போகும்போது அந்த இடத்துல ஹீரோயினோட ஃபேமிலியும் வராங்க. கையில என்ன போர்டு எடுத்துட்டு வராங்க அப்படின்னா ஐனா ஐனா அப்படின்ற போர்டு எடுத்துட்டு வராங்க. இப்ப கூட பைல்வானும் வராரு இல்லைங்க, அவர் அப்படியே ஓரக்கண்ணால இவங்க சைத்தடிக்கிறாங்க. இவங்கள அப்படியே ஒரு ஓரக்கண்ணால பாக்குறாரு. இவ வெக்கப்பட்டு நான் இப்பதான் பாக்குறேன், ரொம்ப அழகா இருக்கு, எல்லாரும் உள்ள போயிட்டு உட்காரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு உட்கார போறாங்க. இந்த நேரம் பார்த்து ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஏதோ அர்ஜென்ட் அப்படின்ட்டு ஃபோன் கால் வருது. ஹீரோ அதை கேட்கறதுக்காக வேகமா போயிடுறாரு. ஹீரோயின் மட்டும் அங்க இருக்கா. ஹீரோயின் மட்டும் என்ன பண்றா அப்படின்னா ஐனா கிட்ட அந்த பொக்கை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நல்லா டான்ஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஐனா என்ன கேட்டுட்டு இருக்கானா, அப்பா எங்க அப்பா எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் வெளியில வந்து ஹீரோக்கு கால் பண்றாங்க. இந்த கால் பண்ற கேப்ல அந்த இடத்துல அந்த டாக்டர் இருப்பான்ல, அவன் ஏதோ ஒரு பிளானோட இங்க வரான். இன்னொரு பக்கம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடவே ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப ஹீரோவோட அக்காவுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐனாவும் கூட அந்த ஸ்மார்ட் பாயோட போட்டோ இருக்கு. பக்கத்துல அந்த டாக்டர் இருக்கா. இவ என்ன பண்றா, எங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போயிட்டு ஒரு ரூமை ஓபன் பண்ணி பாக்குறா. அதை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆயிடுறா. இந்த ரூம்குள்ள யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டாக்டர் தான் இருக்கா. அதாவது அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்காக பூ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றான். என்ன மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், என்ன கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வாழ் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா இவளுக்கு பிடிக்கவே இல்லை. தலைக்கு மேல கோவம் வந்து அங்க டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நீ என்னன்னா இங்க கூட்டு வச்சிட்டு இருக்க, என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க. இன்னொரு பக்கம் டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஐனா அவங்க டீம்லாம் ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. பட் ஐனா எதுவுமே பேசாம அமைதியா அப்படின்னு நிக்கிறா. டான்ஸ் ஆட அவளுக்கு தோணவே இல்லை. திடீர்னு எல்லாரையும் பார்த்த உடனே ஸ்டேஜ் ஃபியர் வந்துடுது. இப்ப அப்படியே ஸ்மார்ட் பாய் கிட்ட போயிட்டு அவ கண்ணாடியை கழட்டிட்டு, நீ எதை பத்தி யோசிக்காத, என்னை பத்தி மட்டும் யோசி, டான்ஸ் ஆடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்படி சொன்னதும் அவ அப்படியே செம்மையா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடறா. வேற லெவல் ஆடுறாங்க. அந்த அரங்கமே அதிர்ந்து போகுது. அந்த மாதிரி ஆடுறா. அவங்களோட ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும், அதாவது ஹீரோயின் ஃபேமிலி, ஹீரோ ஃபேமிலி எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி, செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஐனா பிச்சு உதறிட்டு இருக்கா. அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த ஊரு காரிடாய்வா இந்த குத்து குத்துறா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு செம்மையா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இவங்க டீமோட எல்லாம் நின்றுட்டு இருக்கும் போது பட் ஐனாவோட ஃப்ரெண்ட் இருப்பா இல்லையா, அவன் மட்டும் தனியா போய் உட்காந்துக்கிறா. இப்ப ஐனா என்ன பண்றா, அவகிட்ட போயிட்டு உனக்கு செல்ஃபி எடுக்கணும் தானே, வா நான் உன் கூட எடுத்துக்கிறேன், நான் உன்னுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுக்கிறா. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது இப்ப ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, ஹீரோ கிட்ட இந்த ட்ரெஸ் கோடு இருக்கு இல்லையா, இது ஆல்ரெடி ஐனா தொலைஞ்சு போயிட்டாலே, அப்ப நீங்க இதே ட்ரெஸ் கோடுல தான் நீங்க வந்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே ஹீரோ அப்படியே எழுந்து போயிடுறாரு.
என்ன இவன் எழுந்து போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டு இருக்கும் போது அப்ப அப்படி ஹீரோயினும் பின்னாடியே எழுந்து போயிடுறாங்க. இப்ப சீனை கட் பண்ணி ஹீரோட அக்காவை தான் காமிக்கிறாங்க. அவங்க அங்கிருந்து வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க. பட் அந்த டாக்டர் விடவே மாட்றான். அவங்களை இழுத்து இழுத்து சண்டை போட்டுட்டே இருக்கான், என்னை விட்டு போகாத போகாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவன் என்ன பண்றான், கையில ஒரு பாட்டில் மாதிரி இருக்கு. ஆக்சுவலா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பெட்ரோல் ஏதோ சம்திங் ஏதோ எரிவாயு மாதிரி தான் இருக்கு. அதை பார்த்த உடனே என்ன நீ அவனை மிரட்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவ கேட்டுட்டு இருக்கா. இப்ப சீனை கட் பண்ணி ஸ்டேஜை காமிக்கிறாங்க. ஸ்டேஜ்ல அப்படியே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுவும் பறந்து பறந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது ரோப் வச்சு பறந்து ஆடிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காட்சியெல்லாம் கண்ணால பார்த்த உடனே இதுதான் என் கனவுல வந்துச்சு, இப்ப இந்த இடத்துல ஃபயர் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதும் எல்லாரும் அப்படியே உஷாராகிறாங்க. ஃபயர் ஆக போகுது ஃபயர் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி அவங்க பதறின உடனே ஹீரோட அப்பா என்ன சொல்றாங்க, நீ பயப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப சீனை கட் பண்ணி ஹீரோட அக்காவை காமிக்கிறாங்க. அந்த டாக்டர் என்ன பண்றான், லூசு பையன் கையில வச்சிருந்த பாட்டிலை ஓபன் பண்ணி, இது என்னன்னு உனக்கு தெரியாது, ஆக்சுவலா இதை நான் கீழே ஊத்திடுவேன், இது எரியும் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னதும் உன்னால அதை பண்ண முடியாது, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது, உன்னை எதுக்கு தெரியுமா எனக்கு பிடிச்சது, நீ இந்த மாதிரி கோழத்தனமா இருக்கிறதுனால தான் எனக்கு பிடிச்சது, அதுவே இப்ப பிடிக்கல, உன்னை நான் வெறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வெளியில போயிடுறான். ஆனா அவன் கீழே ஊத்தி ஊத்தி காமிக்கிறான், இங்க பாத்தியா இது எரிய போகுது, என் மேல நம்பிக்கை இல்லையா நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ஊத்தி ஊத்தி காமிக்கிறான். அவன் வெளியில அப்படியே போயிடுறான். ஹீரோ கீழே இறங்கி போனார் இல்லையா, ஹீரோயினும் பின்னாடியே போயிட்டு அவர் கழுத்துல இருக்க அந்த தழும்ப பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாட்கள் ரொம்ப நெருங்குற மாதிரி இருக்கு, நான் உன்னை மிஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்பயுமே உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உன் கூடயே தான் எப்பயும் இருப்பேன், மேபி நான் இறந்து போனாலும் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவளை கட்டி பிடிச்சி எழுதுறாரு. அவங்களும் அப்படியே அவரை கட்டி பிடிக்கிறாங்க. இப்போ அப்படியே அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்படி கிளம்பின உடனே ஹீரோயின் அங்கேயே நின்று அழுதுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஹீரோட அப்பா மேல இருந்து வேகமா கீழே இறங்கி வராரு. கண்ணை தொடச்சிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது எங்காவா அப்படின்னு கேட்கறாரு. அவர் டைம் டிராவல் பண்ணி போயிருக்காரு அப்படின்னு சொன்னதும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இங்க ஃபயர் ஆக போகுது, எல்லாரும் உஷாராயிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் போயிட்டு நேரா ஃபயர் அலாம அடிக்கிறாரு. இப்ப அந்த டாக்டர் என்ன பண்றான் அப்படின்னா, கீழே அந்த எரியிற பொருளை கீழே ஊத்திருப்பான் இல்லையா, அதுல ஒரு துணியை வச்சு துடைக்கிறான். வேற யாராவது வந்தா இந்த இடத்துல ஃபயர் ஆயிடும் அப்படின்ட்டு துடைக்கிறான். அப்படி துடைக்கிறதே வந்து உராய்வு ஏற்பட்டு எரிய ஆரம்பிச்சிருது. அப்படியே பிக்கா எரிய ஆரம்பிச்சிருது. ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்க ரூம்ல தான் எரியுது. அவன் அதை அமைக்கிறதுக்கு ட்ரை பண்றான், ட்ரை பண்றான், பட் அவனால முடியல. அப்படியே செம்மையா ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் ஸ்டேஜ்ல ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ஃபயர் அலாம் கேட்ட உடனே பைல்வான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அலாம் கேக்குது, எல்லாரும் வெளியில போங்க வெளியில போங்க அப்படின்னு கத்துனதும் எல்லாரும் ஒன் பை ஒன்னா வெளியில போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த டாக்டர் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த ஃபயர் அமைக்க ட்ரை பண்றான். பட் அவனை எரிஞ்சிருவான் போல இருக்கு, அந்த அளவுக்கு பிக்கா ஃபயர் ஆயிருது. இன்னொரு பக்கம் டூடா என்ன பண்றா, ஐனா எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி போறான். பட் ஐனா அங்க காணவே காணோம். ஹீரோயின் போயிட்டு ஐனாவை தேடிட்டு இருக்கா. ஃபயர் அதிகமான உடனே ஹீரோ என்ன பண்றாரு, ஹீரோயினை தேடுறதுக்காக போயிடுறாரு. அப்படியே எல்லாரும் வெளியில போயிட்டு இருக்காங்க. பட் ஃபயர் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த நேரம் பார்த்து ஸ்டேஜுக்கு பின்னாடி தான் ஃபயர் அதிகமா இருக்கு. அதனால ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க ஸ்கிரீனை இழுத்து விடணும். பட் ஸ்கிரீன் கீழே இறங்க மாட்டுது, மேல மாட்டிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து ஹீரோட அக்கா அந்த இடத்துல இருக்காங்க. வேற வழியே இல்ல, எல்லாரும் உயிரை காப்பாத்தணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீனை இழுத்து விட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போய் அந்த ஸ்கிரீனை கீழே இழுத்து விடுறாங்க.
எல்லாரும் வெளியில போற அவசரத்துல யாரும் அதை பார்க்கவே இல்ல. பட் ஹீரோட ஃபேமிலியும் ஹீரோயினோட ஃபேமிலியும் கரெக்டா பாத்துறாங்க. அந்த பைல்வான் இருக்கான் இல்லையா, அவன் கரெக்டா நோட் பண்ணி பாத்துறான். சீனை கட் பண்ணா ஐனாவும் அவனுடைய ஃப்ரெண்டும் தனியா இருந்தாங்க இல்லையா, தனியா போய் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப வெளியில வந்து பார்த்தா ஒரே புகை மூட்டமா இருக்கு, எங்க போறதுன்னு தெரியல, தனியா இருக்காங்க. ஐனா என்ன பண்றா, அந்த பொண்ணை ஓரமா உட்கார வச்சுட்டு நீ இங்க வேறு, அங்க வழி இருக்கா நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ள போயிடுறான். இப்ப ஹீரோயின் என்ன பண்றாங்க, ஐனாவை தேடி திரும்ப திரும்ப அந்த பில்டிங்குள்ளே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யாரோ கதவை உடைக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோ தான் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்தா இந்த பொண்ணு மட்டும் அங்க உட்காந்துருக்கா. அவகிட்ட ஐனா எங்க அப்படின்னு கேட்கும் போது அவ வழி இருக்கான்னு பாக்குறதுக்காக உள்ள போனா அப்படின்னு சொல்றா. இப்ப சரி நீ வெளியில போ, நான் அவளை போய் கூப்பிட்டு வரேன், பார்த்து பத்திரமா போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை அமுச்சு வச்சுட்டு ஹீரோ அங்க உள்ள போறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி டூடாவை காமிக்கிறாங்க. அவ எப்படியோ ஐனாவை தேடி கண்டுபிடிச்சிடறான். அவ ஒரு சவருக்கு பக்கத்துல அப்படியே மயக்கமான நிலையில உட்காந்துருக்கான். இப்ப டூடா கிட்ட போயிட்டு அவளை அப்படியே புடிச்சுக்கிறான். மூக்குல துணியை வச்சு அடைச்சு விட்டுறான். ஏன்னா அந்த புகை உள்ள போகும்ல, அதனால அவளை அப்படியே புடிச்சிட்டு இருக்கும் போது அந்த பக்கத்துல இருக்க செவரு உடைஞ்சு மேல உள்ள பாக்குது. இப்படி உழ வரும்போது இந்த இடத்துல ஹீரோ வந்து அந்த செவுத்தை அப்படியே தடுத்து புடிச்சிடுறாரு. இப்படி புடிச்சிட்டு இருக்கும் போது டூடா கிட்ட சொல்றாரு, வெளியில போ, நகர்ந்து போ, வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு. பட் டூடா வந்து கேட்கவே மாட்டான், நான் போகவே மாட்டேன், உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கா. எவ்வளவு அவர் சொல்லி அவன் கேட்கவே மாட்டான். செவரு கீழே வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அவராலையும் பிடிக்க முடியவே இல்லை. எவ்வளவு ஆர்கியூ பண்ணதுக்கு அப்புறம் எனக்காக இல்ல ஐநாக்காகவாச்சும் எழுந்து போ, அவனாச்சும் உயிரோட இருக்கணும், அவ வாழணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதை கேட்ட டூடா என்ன பண்றா, வேற வழியே இல்லாம ஐனாவை கூட்டிட்டு வெளியில போறா. இப்படி போகும்போது ஹீரோ வந்து இப்போ எதையோ நினைச்சிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா இந்த ஃபயரை பார்த்த உடனே அவருக்கு அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஞாபகம் வருது. ஹீரோவால அந்த செவுரு அதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியல, அவருடைய மேலேயே அந்த செவுரு விழுந்துருது, அப்படியே தரமட்டமாயிருது. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி திரும்ப ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. இறந்து போனவர் எப்படி வந்தாரு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இறந்து போற அந்த மொமெண்ட்ல அவர் இந்த மொமெண்ட்டை பத்தி தான் யோசிச்சிருப்பாரு. அதாவது ஐனா பிறந்த அந்த மொமெண்ட்டை பத்தி யோசிச்சிருப்பாரு. அதனால இந்த இடத்துக்கு டைம் டிராவல் பண்ணி வந்துட்டாரு. அவர் உடம்பு அங்கவே நசுங்கி போகுது. இப்ப ஹீரோ அந்த மொமெண்ட்ல இருக்காரு, அதாவது ஐனா பிறந்த அந்த மொமெண்ட்ல இருக்காரு. வேகமா எங்க போறாரு அப்படின்னா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்த ஸ்கூலுக்கு தான் போறாரு. அதுவும் டூடாவை காப்பாத்துறதுக்காக தான் போறாரு. முன்னெல்லாம் இவர் போகும்போது எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கும். இப்ப எல்லாமே கலர்ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சிருது. ஏன்னா அவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, அதனால ஹீரோ வேகமா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்த அந்த ஸ்கூலுக்கு ஓடி போறாரு. அங்க அவருடைய டீம் ஹெட் இருக்காரு. அவர்கிட்ட போய் அவர் கூட்ட உடனே அவர் திரும்பி நின்னு பேசிட்டு இருக்காரு. இப்படி பேசிட்டு இருந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் காப்பாத்தணும், பேச டைம்ல அப்படின்னு வேகமா உள்ள போன உடனே அது உடஞ்சு விழுந்து அப்படியே இறந்து போறாரு. வேற வழி இல்லாத ஹீரோ என்ன பண்றாரு, அந்த ஃபயர் ஆக்சிஜன் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வேற வழி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கோடாரி எடுத்துட்டு போயிட்டு ஒரு விண்டோ உடைச்சிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு நிறைய ரூம்ல தேடி தேடி பாக்குறாரு. எந்த ரூம்லயுமே ஹீரோயின் இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல தேடி தேடி ஒரு ரூம்ல ஹீரோயினை கண்டுபிடிக்கிறாரு. அவன் மயங்கி போன நிலைமையில அந்த ரூம்குள்ள கிடக்குறான். அவர் எடுத்துட்டு போன ஆக்சிஜனை அவளுக்கு கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டு அவள்கிட்ட பேசி வெளில கூட்டு போறாரு. வெளில கூட்டு வந்தா எல்லா கட்டடமும் இடிஞ்சு இடிஞ்சு விழுது. அவ போறதுக்கு வழியே இல்ல, ஹீரோ அவங்களும் தப்பிச்சு போறதுக்கு வழியே இல்ல. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது மேல இருந்து குதிச்சா ஒண்ணுமே ஆகாததுக்கு ஒரு பலூன் மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க கீழே. அந்த இடத்துக்கு ஹீரோயினை கூட்டு போயிட்டு இங்க இருந்து நான் உன்னை கீழே தள்ளி விட போறேன், எதுவும் நினைச்சுக்காத, பயப்படாத, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆக்சிஜன் வைக்கிறாரு. எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு, வேற வழியே இல்ல. எல்லா கட்டடமும் இடிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா ஹீரோயினா மேல இருந்து தள்ளி விடுறாரு. தள்ளி விடுறதுக்கு முன்னாடி அவகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இல்லைன்னு எப்பயுமே ஃபீல் பண்ணாத, இப்ப இல்ல உன்னோட ஃபியூச்சர்ல ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா நான் உன் கூட எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையில இருந்து ரிங்க கழட்டி அவரோட கையில போட்டு விடுறாரு. அந்த கட்டை விரலுல போட்டு விடுறாரு. போட்டு விட்டு அடுத்த நொடியை அப்படியே தள்ளி விட்டுறாரு. இவ மேல இருந்து கீழே விழுறா. இவ விழுந்ததுக்கு அப்புறமா அவரு குதிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா அதுக்குள்ள அந்த கட்டடமே பிளாஷ் ஆயிருது, அப்படியே வெடிச்சு சதறி போகுது. ஆனா ஹீரோயின் மட்டும் கீழே வந்து சேஃபா லேண்ட் ஆயிடுறா. அப்படியே சீனை கட் பண்ணி யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா இந்த டாக்டர் இருக்கா இல்லையா, அந்த ஃபயரை ஏற்படுத்திருப்பானே அவனை தான் காமிக்கிறாங்க. அவனை கொண்டு போயிட்டு ஜெயில அடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஃபயர் ஆனதுக்கு இவன் தான் காரணம், இத்தனை பேர் இறந்து போனதுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஜெயில போட்டுறாங்க. இந்த சீனை கட் பண்ணி 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு காமிக்கிறாங்க. இன்னைக்கு ஹீரோவோட நினைவு நாள். அதனால ஹீரோவோட ஃபேமிலியில இருக்க எல்லாரும் அவரோட போட்டோக்கு பூ வச்சுட்டு அங்க வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படியே ஹீரோவோட வீட்டெல்லாம் காமிச்சா வீடே வெறிச்சோடி போய் கிடக்குது, யாருமே இல்ல. இப்ப ரூம்ல அவங்களுடைய போட்டோ மட்டும் மூலையில வச்சிருக்காங்க. அந்த போட்டோல வந்து ஒரு பால் அடிக்குது. அந்த பாலை யாரு வீசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோவோட குழந்தை தான், வேற யாரும் கிடையாது. ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் பிறந்த குழந்தை தான். இவன் 5 வயசு குழந்தை. இப்ப அந்த பால் அங்க வீசினதும் அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்க, அதாவது ஹீரோயின் வந்து என்ன பண்றா, அந்த பால் எடுத்து ஒளிய வச்சுட்டு இதுக்கப்புறம் பால் வீட்டுக்குள்ள விளையாடக்கூடாது சரியா, இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணனா அம்மாக்கு 100 கிஸ் கொடுக்கணும், கிஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப சீனை கட் பண்ணி ஹீரோட அக்காவோட ஜிம் இருக்கும் இல்லையா, அந்த ஜிம்மை தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஜிம் கோச் இருக்கால, அவ மாப் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோட அக்காவும் அந்த ஜிம் பாயும் பறந்து பறந்து விளையாடிட்டு இருக்காங்க, ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. இதை உள்ள இருந்து பார்த்த இவ அவ உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன நீங்க மட்டும் ஜாலியா பறந்து விளையாடிட்டு இருக்கீங்க, என்ன கூட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் போது நீ சரியா வேலையை பாருமா அப்படின்ட்டு அவ சொல்றா. அங்க பைல்வானோட மண்டையை பாத்தீங்கன்னா முள்ள மன்றிக்கு இருக்க மாதிரி எல்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கு. அப்படியே சீனை கட் பண்ணி மசாஜ் சென்டரை தான் காமிக்கிறாங்க. அங்க ஹீரோட அம்மா அப்படியே ஜாலியா மசாஜ் பண்ணிட்டு வெளியே வந்து ஹீரோயினோட அம்மா 2 பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐனா ரிட்டர்ன் வீட்டுக்கு வர போறாங்க. ஆக்சுவலா ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கா, லீவுக்கு வீட்டுக்கு வர போறா. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுல தடபுடலா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு அப்படியே ரெடி ஆயிட்டு இருக்கும் போது ஹீரோயின் என்ன பண்றா, ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு உள்ள வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறா. இப்ப டூடாவோட குழந்தை இருக்கால, அதாவது ஹீரோயினோட குழந்தை, அவன் என்ன பண்றான், ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். எதை வச்சு விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த பாலை வச்சுதான் விளையாடிட்டு இருக்கான். இவ போயிட்டு கேக்குறா, நான் மறைச்சு வச்ச பாலை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கும் போது நீங்க என்ன மறைச்சு வச்சாலும் என்னால கண்டுபிடிக்க முடியும் அப்படி அவன் சொல்றான். அதாவது எந்த பொருளை வேணா என்னால எடுத்துட்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னதும் இப்ப இவன் என்ன பண்றான் அப்படின்னா அங்க இருக்க போட்டோ எடுத்துட்டு வந்து காமிச்சு, ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பொருளை தொலைச்சிட்டேன், அதை உன்னால எடுத்துட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கும் போது கண்டிப்பா என்னால முடியுமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இப்பதான் அவனுக்கு 5 வயசு ஆகுது. அவன் என்ன பண்றான், அங்க இருக்க போட்டோ எடுத்துட்டு வந்து காமிக்கிறான். அப்படி காமிச்ச உடனே அவன் என்ன பண்றான், அப்பாவா அப்படின்ட்டு கேக்குறான். ஆமா அப்பாவை கொண்டு வர முடியுமா அப்படின்னு அவன் கேட்டதும் அப்படியே அவன் அமைதியா இருக்கான். அந்த போட்டோ கீழே வச்சுட்டு பாலை வச்சு விளையாடிட்டு இருக்கான். சின்ன குழந்தைகிட்ட என்ன வேணா பேசிட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ எடுத்துட்டு போய் அங்கவே வச்சுட்டு என்ன பண்றா, துணியை எடுத்துட்டு கபோர்ட்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்ப அம்மா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா பக்கத்துல ஹீரோ நிக்கிறாரு. அவரை பார்த்த உடனே அவளுக்கு ஒண்ணுமே புரியல, அப்படியே ஷாக் ஆகி போயிடுறா. அந்த சின்ன குழந்தைக்கு ஒரு செம்மையான ஒரு சூப்பர் பவர் இருக்குல்ல, இவங்க கண்டிப்பா ஒரு வித்தியாசமான குடும்பம் தாங்க. இந்த டிராமாவும் அப்படியே முடிஞ்சு போயிடுது. ஹே கைஸ், இந்த டிராமாவை நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இதுல எந்தெந்த பார்ட் உங்களுக்கு பிடிச்சது, எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இந்த ஓவரால் டிராமால 10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கொடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான டிராமாவோட உங்களை சந்திக்க போறேன். அந்த டிராமாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Welcome தன். நான் உங்கள் புவி. பாய்.